விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வரக்கூடிய பாண்டியன் ஸ்டோர் 2 சீரியல்ல ராஜி கேரக்டர்ல நடிச்சிட்டு வரவங்க தான் நடிகை ஷாலினி. இந்த சீரியல்ல ராஜி கதிர் ஜோடி மக்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம சமீபத்துல நடந்த விஜய் டெலிவிஷன் அவார்டுல பெஸ்ட் பேர் அப்படிங்கிற அவார்டை ராஜி கதிர் ஜோடி வாங்கியிருக்காங்க. இத பத்தி அந்த சீரியல்ல நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ராஜி ரொம்பவே எமோஷனலா பதிவு பண்ணிருக்காங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 இந்த சீரியல்ல நடிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதே ரொம்ப பெரிய சந்தோஷமான விஷயம். அதுவும் இந்த சீரியலுக்கும் எங்க ஜோடிக்கும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய வரவேற்பு அப்படிங்கிறது ரொம்பவே பெரிய அளவுல இருக்கு. எங்க ஜோடியை எல்லாருக்கும் பிடிக்குமா, எங்க நடிப்பு எல்லாருக்கும் பிடிக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த நேரத்துல எங்க ஜோடிக்கு இந்த அளவுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்கிறது உண்மையிலேயே நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நான் வாங்கின ஃபர்ஸ்ட் அவார்டு இதுதான், அதனால ரொம்பவே சந்தோஷமா இருக்கேன். இதுக்காக இந்த சீரியல்ல எனக்கு வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கும் என்னோட கோ ஆர்டிஸ்டுகளுக்கும் எல்லாத்துக்கும் மேல என்னோட ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை நான் சொல்லிக்கிறேன். எங்க சீரியலுக்கும் என்னோட நடிப்புக்கும் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த வரவேற்பு உண்மையிலேயே ரொம்ப பெருமையாவும் சந்தோஷமாவும் இருக்கு. இது எல்லாத்துக்குமே என்னோட ரசிகர்களுக்கு நான் மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். நான் வாங்கியிருக்கக்கூடிய முதல் அவார்டு இதுதான், அதனால உண்மையிலேயே எனக்கு இது ரொம்பவே பெருமையா இருக்கு அப்படின்னு ரொம்பவே சந்தோஷமா எமோஷனலா பதிவு பண்ணிருக்காங்க பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியல்ல நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஷாலினி. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகை ஷாலினி சொல்லிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கீழ இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.